சட்டமன்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தொகுதிக்கு மூவரை தேர்வு செய்து வைக்க தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொகுதியில் செல்வாக்கு, பொருளாதார நிலை, மக்கள் இயக்க பணிகள் குறித்து விவரங்களை சேகரிக்கவும் தவெக தலைவர் விஜய் உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர் தேர்வு செய்யக்கூடிய பணியினை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய குழு என்பது தொடங்கியிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு கட்சிக்குமே அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி மற்றும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூட்டணியாக தனித்தா என்பது தற்போது வரை இறுதி செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்த போதிலும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்காக இந்த 10 மாதங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில் தேர்தல் பணிகளை தமிழக வெற்றி கழகம் வேகப்படுத்தி இருக்கிறது. ஒருபுறம் பூத் கமிட்டி மாநாடு நடத்துவது, விஜய் சுற்றுப்பயணம் என அடுத்தடுத்து நடைபெற உள்ள நிலையில் வேட்பாளர் தேர்வு செய்யும் பணியை பொதுச் செயலாளர் ஆனந்த் தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முதல் கட்டமாக ஒவ்வொரு தொகுதியிலும் 3 பேர் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். தேர்வு செய்யப்படும் நபர் விஜய் மக்கள் இயக்க காலத்தில் இருந்து செயல்பாட்டில் உள்ளாரா, அவருடைய கட்சி பணிகள் என்ன, தொகுதியில் அவருக்கு உள்ள தனி செல்வாக்கு என்ன, தேர்தல் செலவை எவ்வாறு கையாளுவார், தனி மனித பொருளாதாரம் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தேர்தலில் போட்டியிட விரும்பும் நபர்களை நேரில் அழைத்து விவரங்களை சேகரித்து வருகிறார். விவரங்களை ஆராய்ந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 நபர்கள் தேர்வு செய்யப்பட்ட பின்னர் கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் அமைக்கப்பட உள்ள வேட்பாளர்கள் தேர்வு குழுவை ஒருவர் அந்த குழு என்பது ஒருவரை தேர்வு செய்வார்கள் என தகவல் வெளியாகியிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவதற்கும் தனித்து களம் இறங்குவதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் என்று ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது வேட்பாளர் தேர்வு செய்யும் பணியை அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள் என்பது தகவலாக வெளியாகியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.